Welcome to Anu's Lifestyle. இன்றைக்கி இந்த வீடியோவில் Oil containers எப்படி ரொம்பவே ஈஸியாக க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் ரொம்ப நாள் முன்னாடியே கேட்டிருந்தீங்க Tupperware oil dispenser எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்துட்டு நான் ஒரு Tupperware container plus ஒரு stainlesssteel கண்டெய்னரும் க்ளீன் பண்ணுறதுக்காக எடுத்திருக்கேன்.
இதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு அகலமான டப்பில் ஹாட் வாட்டர் ஃபில் பண்ணியிருக்கேன். ஹாட் வாட்டர்னால் ரொம்ப ஹாட்டான வாட்டரில் நம்ம Tupperware கேனும் க்ளீன் பண்ண போகிறோம். அதனால் கை பொறுக்கிற அளவு சூடு இருக்கிற மாதிரி தண்ணி ஃபில் பண்ணிக்கலாம்.
இதோட நான் இப்போது விம் ஜெல் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். விம்னே இல்லை, நீங்கள் பாத்திரம் கழுவ யூஸ் பண்ணுற எந்த ஜெல் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவே வந்துட்டு நம்ம சோப் பவுடர் கூட யூஸ் பண்ணலாம். நல்லா வந்துட்டு அந்த ஆயில் பிசு பிசுப்பு போகும். ஆனால் வந்து நம்ம கழுவுனதுக்கு அப்புறமா அந்த சோப்போட மணம் அதில் இருக்கும். அதனால பாத்திரம் கழுவுற ஜெல் யூஸ் பண்ணிட்டோம்னா அந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் வராது. இதோட கொஞ்சமாக நான் வினிகர் சேர்த்துக்கிறேன். அந்த வினிகரையும் ஜெல்லையும் லைட்டாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம Oil container எல்லாம் கேப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு தனித்தனியாக இந்த தண்ணியில் போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே ஊற விட்டுறலாம். இதுக்குள்ளெல்லாம் நல்லா தண்ணி போகிற மாதிரி அப்பப்போ இந்த மாதிரி ரோல் பண்ணி விட்டுறலாம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், நான் இந்த கண்டெய்னர்ஸ் எல்லாம் இந்த தண்ணியில் போடுறதுக்கு முன்னாடி ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு இதில் இருந்த எக்ஸஸ் ஆயிலெல்லாம் நீட்டாக தொடச்சி எடுத்துட்டேன். இல்லைனா வந்துட்டு நமக்கு இது ஊற வைக்கும்போது நிறைய ஆயில் வந்து மிதங்கி வந்துடும் மேலே. ஸோ அந்த மாதிரி நம்ம தொடச்சிட்டு போட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும் இது க்ளீன் பண்ணுறதுக்கே. உங்களுக்கு இப்போ இன்னொரு விஷயம் தோணலாம், இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர் நம்ம ஹாட் வாட்டரில் போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. Tupperware container கண்டிப்பாக போடலாம். நீங்கள் இந்த Tupperware oil dispenser வந்துட்டு வாங்கும்போதே அதோட க்ளீனிங் இன்ஸ்ட்ரக்ஷனில் நமக்கு கொடுத்துருப்பாங்க. இதை க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி மைல்டான ஹாட் வாட்டரில், அதாவது லூக்வார்ம் வாட்டரில் போட்டு க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது எல்லாத்தையும் ஊற வச்சு ஒரு பத்து நிமிஷம் மேலே ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு டூத் ப்ரஷ்ல லைட்டாக சோப்பு தொட்டுட்டு இந்த மாதிரி எட்ஜஸ் எல்லாம் நல்லா இதை வச்சு ப்ரஷ் பண்ணி விட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற ஸ்டெயின்ஸ் எல்லாம் ஈஸியாக வந்துடும். நம்ம கிச்சனில் சிங்க் பக்கத்துலேயே இந்த மாதிரி ஒரு டூத் ப்ரஷ் வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அது. இது ஊறி இருக்கிறதுக்கு லைட்டாக தேய்ச்சாலே போதும், ஈஸியாக வந்துடும். அதே மாதிரி இந்த பாட்டில்ஸையும் லைட்டாக சோப்பு தொட்டுட்டு இந்த ஸ்க்ரப்பர் வச்சு ரொம்ப லைட்டாக தேய்ச்சோன்னா போதும், ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆகிடும். உங்களுக்கு கை உள்ளே போக முடியாத மாதிரியான பாட்டிலாக இருந்துச்சுன்னா பாட்டில் க்ளீன் பண்ணுற ப்ரஷ் வச்சுட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஃபுல் எண்டு வரைக்கெல்லாம் கை போகலை, ஆனாலுமே உள்ளெல்லாம் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். சுத்தமாக அந்த ஆயில் ஸ்டெயின்ஸே இல்லை, பளிச்சுன்னு ஆயிடுச்சு சோக் பண்ணி வச்சுருந்ததுலையே. இப்போ இதை நார்மல் வாட்டரில் ஒரு டைம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். எந்த அளவு க்ளீனாக இருக்குது பாருங்கள். இந்த கேப்பை பார்த்தாவே தெரியும் இது எந்த அளவு பளிச்சுன்னு ஆயிருக்கு அப்படிங்கிறது. இப்போ இந்த கண்டெய்னர்ஸ் எல்லாம் இதுக்கு முன்னாடி நான் க்ளீன் பண்ணி ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிருந்துச்சு. இதுவே வந்துட்டு நீங்கள் எவ்ரி டைம் வந்து க்ளீன் பண்ணுறீங்க, அதாவது எவ்ரி டைம் ஆயில் சேஞ்ச் பண்ணும்போதும் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு வந்து அரிசி மாவு வச்சுட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டு கழுவுனீங்கன்னாவே வந்து உங்களுக்கு அந்த ஆயில் ஸ்டெயின்ஸ் எல்லாம் போயிடும். அதுவே வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு டைமு அந்த மாதிரி க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக ரொம்ப பளிச்சுன்னு ஆகிடும். இதில் இன்னொரு விஷயம், நம்ம எப்பவுமே ஆயில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி stainlesssteel containers யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுவே வந்து கிளாஸு, பிளாஸ்டிக் இந்த மாதிரி போகும்போது க்ளீனிங் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கும், இதோட கம்பேரிட்டிவ்லி டஃப்பாக இருக்கும். நீங்கள் வந்து சொல்லுவீங்க கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து என்னதான் டப்பர் வேர்னாலும் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு ஆக்சுவலாக நமக்கு இந்த பிளாஸ்டிக் அவேர்னஸ் எல்லாம் ஒரு டூ த்ரீ இயர்ஸாக தான் வந்திருக்கு. இதெல்லாமே வந்துட்டு அதுக்கு முன்னாடி வாங்கினது. நம்ம வந்து டக்குன்னு ஓவர் நைட்டில் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு சேஞ்ச் பண்ணிட முடியாது. ஸோ டக்குன்னு இனிமேல் வாங்குறது பிளாஸ்டிக் இல்லாமல் வாங்கிட்டு இருக்கலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.